இந்த மாதிரி ஒரு புரட்டாசி மாதம் வந்து மழையும் வெயிலும் மாறி மாறி இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு வாரம் ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், சளியே பிடிக்காது, தும்மல் கூட ஜலதோஷமே வராது. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஃபேன் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கடலெண்ணெயே பரவாயில்ல. அது கூடவே தாளிப்பு வடகம், கொஞ்சம் கடுகு, ஒரு பிஞ்சளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பத்து பதினஞ்சு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன ஒரு பிஞ்சளவுக்கு இஞ்சி தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கூட சின்ன வெங்காயம் போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நம்ம மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இப்போது மசாலா பொருள் வந்து சாம்பார் பொடி தான் சேர்க்குறேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து கொடுத்த உடனே நம்ம இப்போது தக்காளி ரெண்டு தக்காளி வந்து நான் இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம அரிஞ்சு வதக்கிறத விட இந்த மாதிரி அரைச்சிட்டு தாளிங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கிரேவியும் கிடைக்கும். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா தக்காளி பச்சை வாசனை போட்டோம், அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க, வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி அதை வந்து ஊற வச்சு கரைச்சி அதை ஊற்றிக்கிறேன் அந்தளவுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கலாம். இது வந்து குழம்பு கெட்டியாக தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போது நான் மிக்சி அலசி தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த க ரெண்டு கப்பு தண்ணி வந்து ஒரு கப்பாக வற்றி வரணும், அந்தளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். தனியாத்தூள் சேர்த்து நல்லா கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, பெப்பரு, வெந்தயம், சீரகம், கருவேப்பிலெல்லாம் அந்த அரைச்ச பொடியை இப்போ சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது அந்த மிளகு வந்து தான் நல்லா நம்மளுக்கு அந்த சளியெல்லாம் எடுக்கும். மிளகு தான் நிறைய இருக்கணும், மீதியெல்லாம் கம்மியாக தான் இருக்கணும். வெந்தயம் போடுறது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுக்காக தான், கொஞ்சம் குளிர்ச்சி கொடுக்கும் அது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சின்ன துண்டு அளவுக்கு ஒரு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வைப்பாங்க. எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட களி கூட சாப்பிட்லாம், சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சுட சுட இட்லி சுட்டுட்டு அது கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். களிக்கு வந்து ராகி களிக்கு அவ்வளோ அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இன்றைக்கி களி கூட தான் சர்வ் பண்ணுறேன். அவ்வளோ ரெண்டு உருண்டை களினாலும் அப்படியே அசால்ட்டாக சாப்பிட்ருவாங்க. சாப்பிடாதவங்க கூட உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.